இந்த இடம் பல்லவன் சாலை. மழை இல்லை, கொஞ்சம் நடைப்பயிற்சி வரலாம் என்று இந்த கால்பந்து மைதானத்தில் ஒரு ஏழு முறை சுற்றிவிட்டு இங்கே நிற்கிறேன். மழை இல்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் மழை பொழியலாம். பொதுவாக இந்த நடமாட்டம் மழையினால் குறைந்துவிட்டது. இந்த மைதானமே வெறிச்சோடித்தான் இருக்கிறது. ஆனால் அந்த கால்பந்து மைதானத்தில் சுமார் ஒரு நூறு சிறுவர்கள் ஆங்காங்கே குழு குழுவாக பிரிந்து அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சிறு வயது தானே, அவர்களுக்கு இதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டார்கள். சரி, நம்ம முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். அது என்னவென்றால், பண்டைய காலத்திலே, அதுவும் கிராம பகுதியிலே போட்டி நடத்துவார்கள். அந்த போட்டியிலே பரிசு வெல்பவர்களுக்கு பொற்குழி, அதாவது பொன்னோ அல்லது நாணயங்களோ ஏதோ ஒன்று ஒரு மூட்டையில் அதை வைத்து கொடுப்பார்கள். அது ஆதி காலத்திலிருந்தே இருக்கிறது. அந்த வகையில் இது உண்மையான நடந்த நிகழ்வு இன்றும் கிராமத்தில் நடக்கிறது. அதாவது மிக உயரமான ஒரு இரும்பு தூண் இருக்கும், அல்லது மரத்தினால் ஆனப்பட்ட தூண் இருக்கும். அதன் உச்சியிலே மிக உயரத்திலே அந்த பொற்குழியை பொற்கிழியை கட்டி வைத்திருப்பார்கள். அதில் ஒவ்வொருத்தரா ஒரு ஒருத்தராக அதில் ஏறுவார்கள். பலர் ஏறுவார்கள், வழுக்கி விழுந்துவிடும், கீழே விழுந்து விடுவார்கள். இப்படி சிலர் பலவிதமான முயற்சிகளை செய்து அவர்கள் மேலே சென்று அந்த பொற்குழியை எடுத்து கீழே கொண்டு வருவார்கள். அது அவர்களுக்கே அவருக்கே அந்த பொற்கிழியை கொடுத்து விடுவார்கள். இதெல்லாம் பண்டைய காலத்தில் கிராம பகுதியில் நடந்தது. இன்றளவும் பல இடங்களில் நம்மால் பார்க்க முடியும். அது போன்ற ஒரு கதை ஒன்று உள்ளது. அது அதனுடைய கதை எதை பற்றி என்றால், இது போன்ற மிக உயரமான ஒரு கம்பம், அதில் எண்ணெய் தடவி இருக்கும். அந்த கம்பத்திலே பல பறவை, பல தவளைகள் ஒன்றுக்கொன்று போட்டி, யார் முதலில் மேலே சென்றடைவது என்பதுதான். முதலில் ஒன்று போகும், வழுக்கி கீழே விழுந்துவிடும். இரண்டாவது தவளை மேலே சென்று கீழே விழுந்துவிடும். இப்படி ஒவ்வொன்றாக கீழே விழுந்துவிடும். ஒரே ஒரு தவளை மட்டும் முயன்று போய்கொண்டே இருக்கும். போகாதே போகாதே, எப்படியும் நீ கீழே விழுந்து விடுவாய், நிச்சயமாக உன்னால் மேலே சென்று அடைய முடியாது அன்று எல்லா தவளைகளும் கூக்குரலிட்டன. விழுந்து விடுவாய், விழுந்து விடுவாய், கீழே விழுந்து நீ செத்து விடுவாய், போகாதே போகாதே, அவ்வளோ உயரத்திற்கு நாங்களெல்லாம் போக முடியவில்லை, உன்னால் எப்படி போக முடியும், போகாதே போகாதே என்று கூச்சலிட்டது. அதுவோ சட்டை செய்யாமல் மேலே உயர்ந்து போய் அடைந்து விட்டு மேலே அந்த உச்சியில் நின்று விட்டது. பிறகு மெதுவாக கீழே இறங்கியது. அப்பொழுது மற்ற தவளைகள் எல்லாம் அந்த வெற்றி பெற்ற தவளையிடம் கேட்டது, நாங்கள் எல்லாரும் எவ்வளோ முயற்சி செய்தோம், எங்களால் மேலே ஏற முடியவில்லை, உன்னால் மட்டும் எப்படி முடிந்தது என்றால், அதற்கு ஒரு சரியான பதிலை அந்த வெற்றியடைந்த தவளை சொன்னது. நீங்கள் சொன்னது எதுவுமே என் காதில் விழவில்லை, எனக்கு காது கேட்காது என்று அந்த தவளை சொன்னது. புரியுதல்லவா? நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமென்றால் எல்லோரும் எதையாவது சொல்லுவார்கள், நம்மை ஊக்கப்படுத்த மாட்டார்கள். நம்மை அதைரியமாக இதை செய்யாதே அதை செய்யாதே என்று சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் எடுத்துக்கொண்டால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாது. அது போன்ற சமயங்களில் நாம் காது கேட்காதவர்களாக ஊமை போல இருக்க வேண்டும். அதுதான் நமக்கு படிப்பினை. இந்த கதையை திருவிக்கா பேச்சு பயிலரங்கத்தில் ஒருவர் சொன்னார். அது எனக்கு முன்பே தெரியும் என்று சொன்னேன். இதையே இந்த கதையையே நான் உமிழி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த வெள்ளி சில்வர் செக்ஷன் வேலை பார்த்த பொழுது தினமும் ஏதாவது ஒரு தகவலை சொல்வோம். அப்பொழுது இந்த தகவலை நான் கேட்டறிந்து அதை சொன்னேன். அப்பொழுது காணொலியாக வீடியோவாக செய்யவில்லை. ஆனால் தற்பொழுது அதே கதையை காணொலியாக செய்திருக்கிறேன். எனவே நண்பர்களே, உங்களை அதைரியத்தை படுத்துபவர்கள் அதிகமாக இருப்பார்கள்.
பலருக்கு ஊக்குவிக்கும் எண்ணமும் இருக்காது. சிலருக்கு இவன் தோற்க வேண்டும் என்ற எண்ணமும் இருக்கும். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்தாமல் நமது இலக்கு எதுவோ அதை அடைய வேண்டும் என்றால் செவிடனாகவும் ஊமை போலவும் நாம் இருக்க வேண்டும் என்பதே கருத்து. எனவே நண்பர்களே, இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.